ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 28/10/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, எந்த ஒரு வியாதி வேரோடு நீங்கிவிடும் பொழுது தந்தையின் இதயத்தில் இடம்பெற முடியும்னு கேட்குறாங்க. பதில், தேக அபிமானத்தின் வியாதி. இதே தேக உணர்வின் காரணமாகவே அனைத்து விகாரங்களும் மகாரோகியாக ஆக்கிவிட்டிருக்கிறது. இந்த தேக அபிமானம் நீங்கிவிடும் பொழுதுதான் நீங்கள் தந்தையின் இதயத்தில் இடம்பெற முடியும். இதயத்தில் இடம்பெற வேண்டும் என்றால் பரந்த புத்தியுடையவராக ஆகணும். ஞான சிதையில் அமரணும். ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். மேலும் சொற்களின் மூலம் சேவை செய்வதுடன் கூடவே தந்தையை நல்ல முறையில் நினைவு செய்யணும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் யாரை அறியாமல் இருக்கின்றார்கள் என்று பாபா கேட்டிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, மனிதர்களோ எதுவும் அறியாமல் இருக்கிறாங்க. யாருக்கு பூஜை செய்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கை மற்றும் சரித்திரம் பற்றி கூட தெரியாது. எப்படி ஜெகதம்பாவிற்கு பூஜை செய்கிறாங்க? இப்பொழுது அந்த அம்பாள் யார் என்பது அவர்களுக்கு தெரியாது. அம்பாள் என்று உண்மையில் தாய்மார்களுக்கு சொல்லப்படுது. ஆனால் பூஜையோ ஒருவருக்கு தான் நடக்க வேண்டியதாக இருக்குது. சிவபாபாவிற்கு கூட ஒரே ஒரு கலப்படமற்ற நினைவார்த்தம் இருக்குது. அம்மா கூட ஒருவர் ஆவார். ஆனால் ஜெகதம்பாவை அறியாமல் இருக்கிறாங்க. இவர் ஜெகதாம்பா ஆவார் மற்றும் லக்ஷ்மி ஜெகத்தின் மகாராணி ஆவார். ஜெகதாம்பா யார் மற்றும் ஜெகத் மகாராணி யார் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த விஷயங்களை ஒரு பொழுதும் யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. லக்ஷ்மியை தேவி என்றும் ஜெகதம்பாவை பிராமணி என்றும் கூறுவாங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், எல்லைக்குட்பட்ட பிரஜாபிதா எல்லையற்ற தந்தை பாபா இவற்றை பற்றி கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, லக்ஷ்மி நாராயணனை ஒரு பொழுதும் சத்யுகத்தில் ஜெகத்பிதா ஜெகதம்பான்னு சொல்ல மாட்டாங்க. பிரஜாபிதாவின் பெயர் பிரசித்தமானது. ஜெகத்பிதா மற்றும் ஜெகத் மாதா ஒரே ஒருவர் ஆவார். மற்றவர்கள் அனைவரும் அவரது குழந்தைகள். அஜ்மீரில் பிரஜாபிதா பிரம்மாவின் கோவிலுக்கு சென்றார்கள் என்றால் பாபா என்று கூறுவார்கள். ஏன்னா அவர் இருப்பதே பிரஜாபிதாவாக. எல்லைக்குட்பட்ட தந்தைகள் குழந்தைங்களை பிறப்பிக்கிறாங்க என்றால் அவர்கள் எல்லைக்குட்பட்ட பிரஜாபிதா ஆகுறாங்க. இவர் எல்லை இல்லாதவர் ஆவார். சிவபாபாவோ அனைத்து ஆத்மாக்களின் எல்லையற்ற தந்தை. குழந்தைங்களாகிய நீங்கள் இந்த வித்தியாசத்தை எழுதணும். ஜெகதம்பா சரஸ்வதி ஒருவராவார். பெயர்கள் துர்க்கை, காளி என்று எவ்வளவு வைத்திருக்கிறாங்க. அம்பாள் மற்றும் பாபாவிற்கு நீங்கள் அனைவரும் குழந்தைகள் ஆவீர்கள். இது படைப்பு இல்லையா? பிரஜாபிதா பிரம்மாவின் மகள் சரஸ்வதி ஆவார். அவருக்கு அம்பா என்று சொல்கிறாங்க. மற்றவர்கள் எல்லோரும் புதல்வர்கள் மற்றும் புதல்விகள், எல்லோரும் தத்தெடுக்கப்பட்டவர்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, யார் பிளாட்டினத்தில் துலாபாரம் செய்யும் அளவிற்கு மகாத்மா ஆகிறார்கள் என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பிரம்மஞானிகள் பிரம்மத்தில் கலந்து விடுவதற்கான முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அவ்வாறு யாருமே கலந்து போக முடியாது என்பதை தந்தை புரிய வைக்கிறாரு. மற்றபடி உழைக்கிறாங்க, உத்தமமான பதவி அடைகிறாங்க. பிளாட்டினத்தில் துலாபாரம் செய்யும் அளவிற்கு அப்பேற்பட்ட மகாத்மா ஆகுறாங்க. ஏன்னா பிரம்மத்தில் கலந்து விடுவதற்கான முயற்சி செய்கிறாங்க இல்லையா? எனவே உழைப்பின் பலன் கூட கிடைக்கின்றது. மற்றபடி முக்தி, ஜீவன் முக்தி கிடைக்க முடியாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. எதை வெறுமனே வைத்து கொள்ளும் அளவிற்கு தயாரிக்கவில்லை என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இப்பொழுது இந்த பழைய உலகம் முடிவுக்கு வருது என்பதை குழந்தைங்களாகிய நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. இத்தனை அணுகுண்டுகள் தயாரிச்சிருக்கிறாங்க என்றால் வெறுமனே வைத்துக்கொள்ள மட்டுமே தயாரிப்பார்களா என்ன? பழைய உலகத்தின் அழிவிற்காக இந்த குண்டுகள் பயன்படும் என்பதை நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. அநேக விதமான அணுகுண்டுகள் இருக்கின்றனன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், தந்தையினுடைய பட்டம் என்ற தொப்பியை யார் மீது வைக்கப்பட்டிருக்குதுன்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இங்கே ஏராளமானோர் படிக்கிறாங்க, அமர்ந்திருப்பதையும் பாருங்கள், எவ்வளோ சாதாரணமாக சிறிய குழந்தைங்கள் ஆ ஆ என்று படிக்கிறார்கள் இல்லையா? நீங்கள் அமர்ந்திருக்கிறீங்க, உங்களுக்கு கூட ஆ ஆன்னு கற்பித்து கொண்டிருக்கிறாரு. ஆ என்றால் அப்பா மற்றும் ஆ என்பது ஆஸ்தி. என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் உலகத்துக்கே அதிபதி ஆயிடுவீங்கன்னு தந்தை சொல்கிறாரு. எந்த ஒரு அசுர செயல் கூட செய்யக்கூடாது. தெய்வீக குணங்களை தாரணை செய்யணும். எனக்குள் எந்த ஒரு அவகுணமும் இல்லையே என்று சோதிக்கணும். நான் நிர்குணமானவன், எனக்குள் எந்த குணமும் இல்லை. இப்பொழுது நிர்குண ஆசிரமமும் கூட உள்ளது. ஆனால் எந்த அர்த்தமும் கிடையாது. நிர்குணம் என்றால் எனக்குள் எந்த குணமும் கிடையாது. இப்பொழுது குணவானாக ஆக்குவதோ தந்தையினுடைய காரியமாகும். தந்தையினுடைய பட்டம் என்ற தொப்பியை நம் மீதான் வைக்கப்பட்டிருக்குன்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு தந்தை எந்த உதவியும் செய்ய முடியாது என்று கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, தெய்வீக குணங்களையும் தாரணை செய்யணும். மாயை ஒரேடியாக மூக்கை பிடிச்சிடுது, நடத்தை அசுத்தமாக ஆக்கிடுது. பிறகு இது போல தவறுகள் ஆகிவிட்டனன்னு எழுதுறாங்க. நாங்கள் முகத்தை கருப்பாக ஆக்கி கொண்டு விட்டோம். இங்கோ தூய்மை கற்பிக்கப்படுது. பிறகு யாராவது விழுந்து தவறு செய்து விட்டார்கள் என்றாலும் கூட அதில் தந்தை என்ன செய்ய முடியும்? வீட்டில் யாராவது ஒரு குழந்தை அசுத்தமாக ஆகிவிட்டார், முகத்தை கருப்பாக்கி கொண்டு விட்டார் என்றால் தந்தை நீ இறந்து போய் விட்டிருந்தால் நல்லது என்பார். எல்லையில்லாத தந்தை நாடகத்தை அறிந்திருந்தும் கூட பிறகும் அறிவுரை கூறுவார். நீங்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை அளித்துவிட்டு சுயம் நீங்கள் தவறு செய்கிறீர்கள் என்றால் 1000 மடங்கு பாவம் ஏறிவிடும்னுங்கிறாங்க பாபா. மாயை ஒரேடியாக அரைந்து விட்டதுன்னு சொல்கிறாங்க.
மாயை பலமாக குத்து விட்டது என்றால் ஒரேடியாக அறிவே இல்லாமல் ஆயிடுதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, குழந்தைங்களாகிய நமக்கு எது நெருங்கும் போது பயம் ஏற்படும்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, தந்தை உங்களை உலகத்துக்கு அதிபதியாக ஆக்குறாரு. குறிக்கோள் மிகவும் உயர்ந்ததாக இருக்குது. மரணம் நெருங்கும் பொழுது உங்களுக்கு பயம் ஏற்படுங்கிறாங்க பாபா. இறக்கும் தருவாயில் பகவானை நினைவு செய்யுங்கள்னு மனிதர்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சொல்கிறாங்க இல்லையா? அல்லது ஒரு சிலர் தங்களது குருவை நினைவு செய்வாங்க, தேகதாரியை நினைவு செய்ய கற்பிக்கிறாங்க. தந்தையோ என் ஒருவனை நினைவு செய்யுங்கன்னு சொல்கிறேன்னு சொல்கிறாரு. அச்சா, ஓம் சாந்தி.